கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த பெயரில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. ஆண்டவர் இயேசுவுடைய தாயாகிய மரியாள் வேலைக்காரர் அல்லது உதவி செய்கிற வாலண்டியர்ஸ் தன்னார்வர்களிடத்தில் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே திடீர்னு ஒரு கான்டெக்ஸ்ட் மாறுது. அந்த திருமண வீட்டிலே வெளியிலே மக்கள் ஊரில் இருந்து அல்லது பக்கம் பக்கத்தில் போயிட்டு வர்றவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது அவர்கள் கால்களை கழுவி கை கால் கை முகம் இதெல்லாம் கழுவிட்டு வர்றதுக்காக ஒவ்வொரு வீட்லேயும் வெளியே ஒரு ரெண்டோ மூணோ கற்சாடிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அந்த கற்சாடிகள் எதுக்கு? அதில் அவங்க தண்ணி நிரப்பி வச்சுருவாங்க. வெளியே போயிட்டு வர்றவங்க உள்ளே வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னே கை கால் முகம் கழுவிட்டு உள்ளே போவாங்க. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்தின் காரியங்களில் ஈடுபடுகிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நம்ம காலையில் ஜெபிக்கிறோம், அப்புறம் கிளம்பி போகிறோம், அநேகரை சந்திக்கிறோம். அப்படி மறுபடியும் திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது ஆண்டவர் சமூகத்தில் நம்முடைய இருதயங்களை நாம் சுத்திகரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய உறவுகளை ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கிட்டோம், அதை எல்லாத்தையும் அந்த நாள் முழுவதும் நடந்த நிகழ்வுகளை ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் அறிக்கையிட வேண்டிய தவறுகளை அறிக்கை பண்ணி ஆண்டவரோடு ஒப்புரவாகணும். அதுதான் நம்முடைய இருதயத்தை சுத்திகரித்தல். இங்கே அங்கே அந்த யூதர்களுக்கு அப்படி ஒரு வழக்கம். இது இருதய சுத்திகரிப்பல்ல, இது சரீர சுத்திகரிப்பு. வெளியில் படிந்திருக்கிற குப்பைகள், மண் இதெல்லாம் போகிறதுக்காக இந்த சுத்திகரிப்பு வேலையை அவங்க செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த யூதர்களுடைய காலத்தில் நம்ம காலத்தில் உள்ளது போல் இந்த சாலை வசதிகள், நல்ல தாறு ரோடு, காங்கிரீட் ரோடு அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் மண் பாதைகள், மண் வழியாக தான் நடந்து போவாங்க. காடு மலையில் வழியாக நடந்து போவாங்க. அதனால் முள் கல் குத்தி இருக்கும், மண் பா பாதங்களில் ஒட்டிக்கொள்ளும், முகமெல்லாம் அழுக்கடியும். அதனால் அவங்களுக்கு கை கால் முகத்தை கழுவுறது ரொம்ப அவசியம். அப்போ தான் முகம் புத்துணர்ச்சி அடையும். அதுக்காக அவங்க அதை செஞ்சாங்க. அப்படியே கடவுளுடைய சமூகத்தில் நீங்களும் நானும் நம்மை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து கொள்ளும்போது தேவனுடைய கிரியைகளை நாம் அனுபவிக்கும்படி புத்துணர்ச்சி பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே நாமும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பாக சுத்திகரித்து கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.